ஓம் நம சிவாய. சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. சொல்லுக்கு துணையான வேத வடிவானவன் ஜோதியானவன் பொன் போன்ற உயர்ந்த திருவடிகளை பொருந்துமாறு கைத்தொழ கல்லோடு கட்டி ஒரு கடலில் தூக்கி போட்டாலும் நல்ல துணையாவது நமச்சிவாயவே. இது பாட்டோட மேலோட்டமான பொருள். இந்த பொருளை கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கலாங்க. இந்த பிறவி என்பது பெரிய கடல். இதை வள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காரு? பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார். கடலை சும்மாவே நீந்தி கரை காண்றது என்பது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயங்க. இதில் கல்லை வேற கட்டிக்கிட்டு நீந்தன்னா எப்படிங்க முடியும்? ஸோ அதுதான் எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்க. பாசம், காமம், கோபம் என்ற 1000 கல்லை கட்டிக்கொண்டு நீந்த நினைக்கிறோம். கற்றுணை பூட்டியோர், கல்லை துணையாக பூட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லை எப்படி துணையாக பூட்டுவது, இல்லை எப்படி கட்டுறது? நாம் செய்கிற நல்லதும் தீயதும் தான் நம்ம இந்த உலகத்தோடு சேர்த்து கற்ற கயிறுங்க. அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்வாருங்க. பொருந்த கைத்தொழ அப்படின்னா என்ன அர்த்தம்? கைத்தொழு மனம் எங்கோ அலைந்து கொண்டிருக்கும். மனமும் கைத்தொழுதலும் ஒன்றோடு ஒன்று பொருந்த வேண்டும். கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று என்ன பொய்யொன்று வஞ்சக நா ஒன்று பேச புலால் கமழும் மெய்யொன்று சார செவியொன்று கேட்க விரும்பும்பான் செய்கின்ற பூசை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே அப்படின்னு பட்டினத்தார் சொல்வாருங்க. கை ஒன்று செய்கிறது, விழி வேறு எதையோ நாடுகிறது, மனம் வேறொன்றை சிந்திக்கிறது, நாக்கு மற்றொன்றை பேசுகிறது, உடல் வேறு எதையோ சார்ந்து நிற்கிறது, காது இன்னொன்றை கேட்கிறது. இதுவா பூசை? இப்படி ஒவ்வொரு புலனும் ஒவ்வொரு வழியில் ஓடுகிறது. அல்லாமல் அனைத்து புலன்களும் பொருந்த கைத்தொழ அப்படின்னு தாங்க சொல்றாங்க. பொற்றுணை திருந்தடி அப்படின்னா என்ன? அடி, திருவடி, துணையான திருவடி, பொன் போன்ற துணையான திருவடி. வாழ்வில் எத்தனை சிக்கல்கள், நெருக்கடிகள், உணர்ச்சி கொந்தளிப்புகள் இத்தனையும் சுமந்து பிறவி என்ற பேருங்களை நீந்த நினைக்கின்றோம். ஒரே துணை, அதுவும் நல்ல துணை, நமச்சிவாய என்ற மந்திரம்தான். ஓம் நம சிவாய.
சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். அம்மையும் அப்பனும் தனித்தனி இல்லைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஆள் தாங்க சிவசக்தி. இவங்களை மனசார நினச்சோன்னா எல்லா வினையும், வந்த வினையும் வர எல்லா வினையும் நம்ம எல்லாரையும் விட்டு ஓடி நமக்கு ஒரு நிம்மதியான அமைதியான வாழ்க்கையை அந்த சர்வேஸ்வரர் அமைச்சு கொடுப்பாருங்க. ஓம் நம சிவாய.